இனி யாருமே குளிக்க வேணாம் அப்படி சொல்ல வேணாம், கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்லுவோம். இனி யாருமே குளிக்க கஷ்டப்பட வேணாம். வந்தாச்சுங்க புதிய தொழில்நுட்பம். என்னடா அவன் திடீர்னு குளிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? அதாவது அல்டிமேட்டா ஆட்டோமேட்டிக் குளியல் இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதை பத்தி தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரக்கூடியதா இருக்கும். இப்ப மனுஷங்களோட அன்றாட சவால்களை முறியடிக்கிறதுக்கு அடுத்த கட்டமா இந்த குளியல் இயந்திரம் போயிருக்குது. பலருக்கு காலையில எழுந்தோடனேயே குளிக்கிறதுனாவே ஒரு சோம்பலான விஷயமா இருக்கு. அவ்வளவு சோம்பத்தனமா நினைச்சு அந்த குளிக்கிற இந்த விஷயம் இனி சுலபமான விஷயமா மாறிட்டுதுங்க இந்த குளியல் இயந்திரத்தால. அந்த குளியல் இயந்திரம் எப்போது, எங்கே, யாரால கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த குளியல் இயந்திரத்தினுடைய தற்போதைய பெறுமதி எவ்வளவு, அதிலே கட்டமைப்பு ரீதியாக என்னென்ன சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கிறது தொடர்பாக இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். மறக்காம கடைசி வரை இந்த காணொலியை பாருங்க. ஜப்பான தளமாக கொண்டிருக்கின்ற சயின்ஸ் என்ற நிறுவனம் தான் மனிதர்களை முழுமையாக குளிப்பாட்டி உலர வைக்கிற அதிநவீன தானியங்கி இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியிருக்குது. அதாவது ஆட்டோமேட்டிக் பாத்திங் மிஷினை அறிமுகப்படுத்திருக்காங்க. மனிதர்களை அந்த மிஷின் முழுமையா குளிப்பாட்டி என்ன செய்துண்டா அவங்களோட உடலை கூட உலர வைக்கிற ஒரு தானியங்கி இயந்திரமா தொழிற்படுது. இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே மனசுல தோன்ற விஷயம் என்னதான், எப்படியாவது நாங்க இந்த இயந்திரத்தை வாங்கிடணும்னு இப்ப கூட எல்லாருடைய மனசுல எழுந்திருக்கு. இந்த இயந்திரத்துக்கான கண்டுபிடிப்பு அடித்தளங்கள் தற்போது போடப்பட்ட விஷயம் இல்லை. ஆனால் அந்த கண்டுபிடிப்புல பல வித்தியாசமான விடயங்களை உட்புகுத்தோணும் என்று பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய நவீன சென்சார் மற்றும் ரோபோட்டிக் தொழில்நுட்ப உதவியோட இந்த லட்சியம் இப்ப அந்த நாட்டுல நிறைவேறி இருக்குது. ஆமாங்க, இப்ப அந்த நவீன தொழில்நுட்பத்தை உடைய அந்த குளியல் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு விற்பனைக்கும் வரப்போகுதுன்னு சொல்லப்படுது. இந்த புதிய இயந்திரத்தினுடைய பெயர் குறித்து வெளியாகாத நிலையில இதனுடைய செயல்பாடு பலரையும் வியப்பில ஆழ்த்தி இருக்குது. இந்த இயந்திரத்துக்குள்ள ஒருத்தர் படுத்து கொண்டாலே போதும், அதுவே தானா குளிப்பாட்டி சோப்பு போட்டு தண்ணீர்ல அலசி இறுதியா அவங்கள காய வச்சு தன்னோட பணியையே முடிச்சு விடுது. இனி நாங்க எல்லாரும் சோப்பை போட்டு குளிச்சு எங்களை நாங்களே துவட்டி டைமை வேஸ்ட் பண்றதை விட அதே நேரத்துல இந்த இயந்திரத்துக்குள்ள ஒருக்க படுத்தாலே போதும், உங்களுடைய வேலையெல்லாம் ஈஸியா வெறும் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடியுதுன்னு சொல்லப்படுது. இதுல மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பயனர் இயந்திரத்துக்குள்ள இருக்கும் போது, அதாவது இதுல குளிக்கணும்னு அதுக்கு இயந்திரத்துக்குள்ள படுத்திருக்கிறார்கள், தங்களுடைய மனசை லேசாக்குற வகையில இசை மற்றும் காட்சிகளை இயந்திரத்துக்குள்ளேயே பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி அந்த இயந்திரத்துக்குள்ளேயே ஒளிபரப்பப்படுவதா சொல்லப்படுது. இதனால சோம்பலாக சிலரால பார்க்கப்பட்ட அந்த குளியல் என்ற விடயம் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கிற ஒரு அனுபவமா மாறி இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்து நாங்க பார்த்தோம்னா இந்த தொழில்நுட்பத்தினுடைய இந்த இயந்திரத்தினுடைய விலையை பார்த்தோம்னா என்னதான் இருந்தாலும் இந்த புதிய இயந்திரம் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அதனுடைய விலை என்றது சாதாரண மக்கள் எளிமையாக வாங்கக்கூடிய விலையில இல்லை. ஏன்னா இதோட விலை மூன்று தசம் நான்கு ஏழு கோடி ரூபாவாக, அதாவது இந்திய மதிப்புல மூன்று தசம் நான்கு ஏழு கோடி ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விலை உயர்ந்த இயந்திரம் பெரும்பாலும் எங்கெங்க பயன்படுத்தப்படலாம் என்று சொல்லப்படுதுன்னா மருத்துவமனைகள், முதியோர் இல்லங்கள், மாற்றுத்திறனாளிகள், அடுத்த பாரம்பரிய மையங்கள் அல்லது மிக உயர் தொழில்நுட்ப வீடுகள்ல பயன்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆனா நம்ம மக்களுக்கு தான் சில பேருக்கு குளிக்கிறதுக்கு கஷ்டமாச்சே, குளிக்கிறதுனாவே சிலருக்கு அலர்ஜிக் மாதிரி இருக்கு. அதனால இது சாதாரண மக்கள் கூட பயன்படுத்தக்கூடியதான். ஆனாலும் பெரும்பாலாக இவ்வாறான இடங்கள்ல தான் மருத்துவமனைகள்லையும் முதியோர் இல்லங்களையும் மாற்றுத்திறனாளிகளுடைய பராமரிப்பு மையங்கள்லையும் தான் பயன்படுத்துவதற்கு உதவுவதாக இது எதிர்பார்க்கப்படுது. ஆகவே மக்களை, இவ்வாறாக பல்வேறுபட்ட புதிய தொழில்நுட்பங்கள் உலகளாவிய ரீதியில் வந்து கொண்டிருக்கிறது. சில தொழில்நுட்ப ரீதியான மாற்றத்தால நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற automatic bathing machine தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.